கேஜி குரூப்பின் டவுன் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டமான யுனைடெட் சிட்டி அறிமுகம். கேஜி குழுமத்தின் ஒரு அங்கமான டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் கோவை பீளமேடு பகுதியில் உள்ள எல்லை தோட்டத்தில் யுனைடெட் சிட்டி என்ற புதிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பதினெட்டாவது குடியிருப்பு திட்டமாகும். யுனைடெட் சிட்டி தேவைகளுக்கு ஏற்ப பல்வேறு வகையான குடியிருப்பு வசதிகளை வழங்குகிறது.
Town and City Developers K G Group வந்து டூ தௌசண்ட் டுவெல்வ்லேருந்து we been building dreams and delivering homes. Over three thousand happy ஃபேமிலிஸ்க்கு நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். நவம்பர் ஃபோர்டீன்த்லேருந்து நவம்பர் செவன்டீன்த் வரைக்கும் we are launching United City, எங்கள் பதினெட்டாவது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். யுனைடெட் சிட்டி வந்து located in Peelamedu, in the heart of Coimbatore. இது வந்து very well connected to schools, colleges, hospitals and work places. இங்கே வந்து hundred and ninety seven apartments இருக்குது, one, two and three B H K apartments. Starting price பார்த்தீங்கன்னா one B H K is at twenty nine ninety nine, two B H K is at forty eight lakhs ninety nine thousand and three B H K is at sixty four lakhs ninety nine thousand. இது தவிர we have over fifteen plus lifestyle amenities like kids play area, community hall, gym, smart home features. இது மாதிரி நிறைய amenities இருக்குது for a wonderful lifestyle. Please come and visit us at our Peelamedu sales office in United City. November ஃபோர்டீன்த்லேருந்து November seventeenth வரைக்கும் we have a great offer price going on. இங்கே வந்து we have tied up with over ten bankers. So நீங்கள் வந்து உங்கள் ஹோம் லோன் எலிஜிபிலிட்டி செக் பண்ணிக்கலாம். You can visit our model apartments, visit our amenities, see the project progress and book your dream home.
இதில் ஒன் பிஹெச்கே குடியிருப்பு, டூ பிஹெச்கே குடியிருப்பு மற்றும் த்ரீ பிஹெச்கே குடியிருப்பு என அமைந்துள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் வணிக மையங்கள் போன்ற முக்கிய வசதிகளை எளிதில் அணுகக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைந்துள்ளது.
இந்த பிரதான இடம் நீண்டகால மதிப்பு மற்றும் வாழ்க்கை முறை வசதிக்காக விரும்பி வீடு வாங்குபவர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் சிறந்த தேர்வாக அமைகிறது. அதன் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு சமூகம். அதன் நவீன வசதிகள், முக்கிய இடம் மற்றும் சிந்தனைமிக்க வடிவமைப்பு ஆகியவற்றுடன் United City Coimbatore real estate நிலப்பரப்பில் ஒரு முக்கிய அடையாளமாக மாற உள்ளது.
இந்த லொக்கேஷன் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து லொக்கேஷன் பார்த்து தான் வாங்குவாங்க. அதுவும் வந்து பீளமேடுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரெசிடென்ஷியல் ஏரியா. இதை சுற்றி வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Schools, colleges, hospitals, railway station, near to airport. So என்ன நம்மளுக்கு தேவையோ அத்தனையுமே இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். பெஸ்ட்டு ஆன ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். யாருமே நம்ப முடியாத ப்ரைஸில். ஒரு சொந்த வீடு ஒரு கனவு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐயில் கொடுத்துட்டு இருப்பீங்க. அதை வந்து நீங்கள் வந்து இஎம்ஐயாக கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொந்த வீடே கிடச்சிரும். ஸோ சொந்த சொந்த வீடு கனவு வந்து பூர்த்தி அடைஞ்சிரும். ஸோ எல்லாரும் வாங்க. நம்ம வந்து November fourteenth to November seventeenth எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு மூணே நாளில் உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி கிளியர் ஆயிரும். அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் இங்கே உங்களோட சொந்த வீட்டில் இருக்கலாம்.